பெண்களில் பேதம் பார்க்கிறார்கள்னா பார்க்கலாமா? நிச்சயமாக பார்க்கக்கூடாது. உயர்வு தாழ்வே பார்க்கக்கூடாது. இதில் கணவனை இழந்த பெண்கள் வரும்போது ரொம்ப பேடாக பிஹேவ் பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் என்ன செய்யலாம்னு சொல்லுங்க. நான் அவர்களை பிரித்தே பார்க்காதீர்கள். அவர்களும் நம்ம சகோதரிகள் தான். அந்த திருமண நிகழ்வுங்கிறது லைஃப்பில் நடந்த இடையில நடந்த ஒரு நிகழ்வு. அவர் பாபாட்ட போயிட்டார். அதனால் அந்த சகோதரி நம்ம வெறுத்து ஒதுக்கிடக்கூடாது. அது மிகப்பெரிய தவறு. அது இது பாபா பூஜையில் நடந்ததுன்னு அந்த சகோதரி சொன்னது தான் எனக்கு வருத்தம். எனக்கு பாபா இந்த மாதிரி பேதங்கள் எதையுமே அவர் பார்க்கல. அவர் ஜாதி மத பேதங்களே பார்க்கல. அப்புறம் இதெல்லாம் பார்த்துருப்பார் அவர். நம்மளாம் பாபாவின் பக்தர்கள். அதனால் சகோதரிகள் சகோதரர்கள் பெண்களில் பேதம் பார்க்கவே பார்க்காதீர்கள். ஏழை பணக்கார பேதமே பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். அப்படிங்கும்போது இந்த பேதம் பார்க்கவே கூடாது. அவர்களும் நம் அன்பு சகோதரிகள். அவர்களையும் நம்ம ஆதரித்து அவங்க மனம் எவ்வளோ காயப்பட்டிருக்கும் இல்லைங்களா? இதற்காக அவர்களுக்காக நம்ம பாபாவோட மன்னிப்பு கேட்டுக்குவோம். இனிமேல் இந்த நிகழ்ச்சியை பார்த்த பிறகாவது அந்த தவறு நடக்கக்கூடாது. பேதம் பார்க்கவே கூடாது.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். கோபுரம் டிவி டாட் காம். பக்தி பக்திமயம்.